வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பழம் எல்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் இப்போ சாப்பிட்டு பழகிட்டு ரம்புட்டான், மங்குஸ்தான்லாம் ரோட்டில் எங்கே கிடைச்சாலும் வாங்கிட்டு தாங்க போகிறது. கெடா வெட்டுக்காக பாண்டி முனீஸ்வரன் கோவில் வந்திருந்தோங்க. இந்த கோவில் மதுரையில் தான் இருக்குது. நிறையா பேர்த்துக்கு இந்த கோவில் பற்றி தெரிஞ்சிருக்கும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் கேள்விப்பட்டோம். எப்படி இருக்கும்னு சொல்லி போய் பார்க்கலான்னு போனோங்க. அவ்வளோ ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன். நிறையா பேர் வந்து குழந்தைங்களுக்காக வேண்டிட்டு தொட்டில் எல்லாமே கட்டியிருந்தாங்க. இங்கே இருக்க சாமி பார்த்திங்கன்னா பாண்டி முனீஸ்வரர் வந்து பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து சைவம் தான். பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணி தான் சாமி கும்பிட்றாங்க. வெளியே இருக்க இன்னொரு சாமிக்காக தான் கெடா வெட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே செய்கிறாங்க. மாலை வாங்கிட்டு போனோம்னா சாமி பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி தராங்க. அண்ட் பன்னீர் இந்த கோவிலில் ரொம்பவே விசேஷங்க. அண்ட் மதுரை வரைக்கும் போயிட்டு ஜிகர்தண்டா சாப்பிட்லனா எப்படின்ட்டு வர்ற வழியில தாங்க வாங்கி சாப்பிட்டோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜிகர்தண்டாவில் என்ன இருக்குன்னு மைக்ரோஸ்கோப் வழியாக ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அதை பார்த்ததுக்கப்புறம் தான்.